மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் தாமஸ். நான் கேரி வித் லவ் ட்ரஸ்ட் என்ற ஒரு அறக்கட்டளையின் நிறுவனர். வண்ணத்து பூச்சிகள் என்ற ஒரு அமைப்பை நிறுவி கைப்பாவை பொம்மைகள் கலையை குழந்தைகளுக்கு பயிற்றுவித்துக்கிட்டு இருக்கிறேன். இந்த பயிற்சி குழந்தைகளை வந்து வெறும் கைப்பாவை பொம்மைகளை மட்டும் நான் கற்றுக் கொடுக்கலை. அதன் மூலயமா என்னுடைய குழந்தைகள் பார்த்திங்கன்னா எழுத்தாளர்களாக, சிறந்த பேச்சாளர்களாக, சிறந்த நடிகர்களாக உருவாயிட்டு வராங்க. பல கலைகளை அவங்க இன்னும் அதிகமாக அவங்கக்கிட்ட இருந்து திறமைகளை கற்றுக்கொண்டே வராங்க. இந்த வகையில் இந்த கண்ணகி நகர் குறிப்பாக சொல்லணும்னா, இந்த கண்ணகி நகர், எழில் நகர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியம் விங்ஸ் எயிட் இந்த பகுதியை சார்ந்த இவங்க இந்த இடத்த எங்களுக்கு கொடுத்து இந்த அருமையான நிகழ்ச்சியை நடத்த வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. நீங்கள் இந்த வரப்போகிற இந்த ஒவ்வொரு கைப்பாவை பொம்மை நாடகங்களை பார்க்கும் பொழுதெல்லாம் உங்களுக்கு தெரியும், என் குழந்தைகள் எழுதிய நாடகங்கள். இதில் ஒன்று தான் நான் எழுதினேன், மீதி ரெண்டுமே என்னுடைய குழந்தைகள் இதில் நடித்தவங்களே தான் எழுதியிருக்கிறாங்க. அவ்வளோ அருமையான நாடகம். பாருங்கள், ரசிங்க, உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட்ஸில் கொடுங்க.
இன்டி, இப்போ இவங்க சிங்கத்தையும் புலியும் வச்சு கைப்பாவை நாடகம் பண்ண போகிறாங்கடா இன்டி. அந்த கதை என்ன தெரியுமா? நம்புனா நம்புங்கடா.
என்னது, நானா நாங்களா? நீ என்னன்னே சொல்லல, நான் என்னத்த அகலியா நம்புறது?
அப்படி இல்லைடா இன்டி, இவங்க பண்ண போகிற கதை பேரே நாடக பேரே நம்புனா நம்புங்க தான். இதில் சுய சிந்தனையை தூண்டுறது தான் அவங்க நோக்கமே, தெரியுமா?
வணக்கமுங்க வணக்கமுங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. வணக்கமுங்க வணக்கமுங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க. அமர்ந்திருக்கோம் எல்லாருக்கும் வணக்கமுங்க வணக்கமுங்க. உங்களை ஆசையாக வரவேற்கிறோம், எங்களுக்கு வணக்கமுங்க. அட சபையில் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கீங்க, உங்களுக்கும் வணக்கமுங்க.
இருக்கும் உங்களுக்கும் வணக்கமுங்க. டேய் வணங்காமுடி, யாருக்கடா வணக்கம் வணக்கம்னு சொல்லின்னு இருக்க?
வாங்கண்ணே, நீங்களே இப்படி சொல்லலாமா?
நான் உன்னை செல்லமாக கூப்பிட்டேன்டா, நான் தப்பாவா சொல்லிட்டேன்?
என் பேர் வணக்காவலன் முனியப்பன், அதை இப்படி சுருக்கிட்டீங்களேண்ணே வணங்காமுடின்னு.
ஏன்னா அது வந்துப்பா உன் மேலே அம்முட்டு பிரியமா, அதுதான் சரி, அதுதான் வணங்காமுடின்னு கூப்பிட்றேன். அது சரி, என்ன கூத்து நடக்குது, நடக்க போகுது இங்கே? கூட்டமாக இருக்கிறீங்க,
இங்கே சமத்துவ பொங்கல் நடத்துகிறாங்களாண்ணே. நம்ம கண்ணகி நகர் பிள்ளைங்கள பொம்மலாட்டம் பண்ண போகிறாங்களாண்ணே. அதை தான் நாங்களும் பார்க்க வந்திருக்கிறோண்ணே.
என்னது தான் நடக்க போகுது?
நாடகண்ணே, நம்புனா நம்புண்ணே.
டே ஒன்றுமே சொல்லலை, என்னதை தான் நான் நம்புறது?
ஐயோ அண்ணே, அந்த நாடகத்தோட பேரே அதுதானே, நம்புனா நம்பு.
என்னது நாடகத்தோட தலைப்பு ரொம்ப வித்தியாசமாக இருக்கு.
ஆமாண்ணே, இதில் ஒரு சிங்கமும் புலியும் அதுங்க ஒன்றா இருக்கிறத பிரிக்கிற தந்திரமாக வந்த நரியும், இதை பற்றி தானே கதையே. அதை தான் நம்ம பார்க்கவே போகிறோம்.
என்னது சிங்கம் புலி நண்பர்களா? நம்பவே முடியலை.
நம்புனா நம்புங்க.
சரி நான் நம்புகிறேன், நாடகத்தை பார்த்துட்டு நம்புகிறேன். சரி வா போய் நாடகத்தை பார்க்கலாம்.
காட்சி இரண்டு. சிங்கமும் புலியும் நண்பர்கள். புலியை எப்படியாவது சிங்கத்திடமிருந்து பிரிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நரி செய்த தந்திரம், அதில் புலி மாட்டிக்கொண்ட நிகழ்ச்சியும், பிரிக்க முடியாத நட்பு என்றாலும் யோசித்து முடிவு எடுக்கணும் என்பதை சொல்லும் கதை தான் இது. ஒரு நாள் சிங்கமும் புலியும் விளையாடி கொண்டு இருந்துச்சு. அப்போது சிங்கத்துக்கு அடிபட்டுச்சு. புலி உடனே முதல் உதவி சிகிச்சை செய்ய கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டு இருந்துச்சு. சிங்கத்துக்கு உடல்நிலை சரியாகி விட்டது என்பதை அறியாத நரி அங்கே வந்து புலியிடம் பேசியது.
புலி அண்ணே, புலி அண்ணே, எப்படி சிங்கத்துக்கு அடிபட்டது?
ஆ வாங்க நரியாரு. சிங்கம் அண்ணே கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க, ஓய்வு எடுக்கிறாங்க. நாம் கொஞ்சம் அப்படி தள்ளி போய் பேசலாமா?
சரி அண்ணே, வாங்கண்ணே.
ஆ இப்போ சொல்லுங்கள் நரியாரு, என்ன விஷயம் என்னைய தேடி வந்திருக்கிறீங்க?
காட்டில் எல்லாருமே சொல்கிறாங்க சிங்கம் உங்களை ஏமாத்தின்னு இருக்குதுன்னு.
என்னது, சிங்கம் அண்ணே என்னை ஏமாத்துறாரா? அவர் எனக்கு பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, அவரெல்லாம் என்னை ஏமாற்ற மாட்டார்.
அது அதெல்லாம் உனக்கு தெரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் சும்மா கட்டுக்கதைப்பா, நான் நம்ப மாட்டேன் நம்ப மாட்டேன்.
ஐயோ, சிங்கம் வர்ற மாதிரி இருக்கே, நம்ம ஓடிடலாம்.
இல்லை இல்லை, எனக்கு இருந்தாலும் ஒரு சந்தேகம்தான். நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்க்குறேன்.
காட்சி மூன்று. நரி அந்த சம்பவத்தை சொல்ல சொல்ல புலி அதை நினச்சி பார்த்துச்சு. ஒரு நாள் புலி இறந்து கிடந்த மானை தின்று கொண்டிருந்தது. அப்போது அங்கு வந்த சிங்கம்.
டேய் நண்பா, அடேய் நண்பா, அந்த நரி செடியை சாப்பிட்டு இறந்து போயிடுச்சு தெரியுமா?
ஆ ம் ஐயோ அண்ணே, அது நரி இல்லை, அது அது மானு.
ஓ,
ஆனால் அது விஷச்செடியை சாப்பிட்டுட்டு செத்து போச்சா? ஆனால் எனக்கு பசிக்குதே.
இல்லை இல்லை நண்பா, நாம் இரண்டு பேரும் ஒன்றாக வந்தால்
ஆ ஓ, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போய் வேட்டையாடலாமா?
ஆ ஆனா ஆனா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போனா எல்லாரும் நம்மள பார்த்துருவாங்க.
அப்படியா? ஆ ஆ
அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு பக்கமாக போவோம், ஓகேவா?
ஆ
நீ அந்த பக்கம் போ, நான் இந்த பக்கம் போகிறேன், சரியா?
ஓ, அப்படி சொல்கிறீங்களா?
ஆ
அதுவும் சரிதான். சரி அண்ணே, நீங்கள் அந்த பக்கம் போங்க நண்டு. நீங்கள் ஃப்ரெண்டு, அண்ணே எல்லாம் நீங்கள் நீங்கள் சொல்கிறதான் நான் கேட்கணும். சரி, அப்படியே செய்யலாம்.
சரி சரி நண்பா.
என்ன நரியாரே, இதில் எனக்கு என்னமோ என்னுடைய நண்பன் சிங்கம் ஏதோ தப்பு பண்ணாத மாதிரியே தான் தெரியுது. அவர் என்னை காப்பாற்றி தானே இருக்காரு.
அதை உங்களை வேட்டையாட சொல்லிட்டு இப்போ அவர் அந்த மானை, செத்து போன மானை சாப்பிட்டுன்னு இருப்பாரு.
ஆ ஆ அப்படியா? எனக்கு அப்படி தெரியலையே, எப்படி சொல்கிறீங்க?
இப்போ நீ முன்னாடி வேட்டையாட வந்துட்ட, பின்னாடி அந்த சிங்கம் போயிட்டு அந்த மானை சாப்பிட்டுன்னு இருக்கும்.
ஆ அப்படியா? ஆனால் எனக்கு நம்பிக்கையே வரலைங்க, சந்தேகமாகவே இருக்கு எனக்கு.
உன்கிட்ட சொல்லி ஒன்றுமே இல்லை, என்னை நம்பவே மாட்ற.
ஆ
நீ போய் பாரு, அந்த மான் அங்கே இருக்கே இருக்காது.
அப்படியா? என்னடா அது, உண்மையிலேயே சிங்கம் என்னை ஏதாவது பண்ணுறதுக்காக தான் திட்டம் போடுதா? தெரியலையே, என்ன பண்ணலாம்?
காட்சி ஐந்து. மறுநாள் காலையில் நரியைத் தேடி புலி வந்தது. இந்த சந்தர்ப்பத்தை தான் நரி எதிர்பார்த்தது.
நிறையாரே நிறையாரே,
சொல்லு புள்ளி அண்ணே.
நான் உங்களை தான் பார்க்க வந்தேன். அது வந்து எனக்கு ராத்திரி எல்லாம் யோசித்து யோசித்து பார்த்தேன்னா, ஆனால் சிங்கம் மேலே சந்தேகமே வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது?
அப்போ நீ என்னை நம்பவே இல்லையா?
அப்படி இல்லை, அது வந்து எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அங்கே சிங்கம் வர சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன்.
ஐயோயோ, இவங்களை பிரிக்கவே முடியாது போல. இங்கேருந்து நம்ம ஓடிடலாம்.
ஆ அண்ணா, ஐயோ சிங்கம் அண்ணே, என்ன சாப்பிட போகிறீங்களா?
என்ன பேசுகிற தோழா, நீ எனக்கு நண்பன்.
அது சரி, ஆனால் இங்கே நம்ம காட்டுக்குள்ளார எல்லாரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் என்னை ஏமாற்றி சாப்பிட போகிறீங்களாமே? ஆ, நிறைய சொல்லிகிட்டு இருக்குது அப்படிதான்.
அப்படிலாம் இல்லை தோழா, பொய் மட்டும் இல்லை, நமது நட்பை.
ஓ, அந்த நிறைய பொ பொய் சொல்லுச்சா?
நம் ஆமா ஆமா தோழா.
ஐயையோ, அப்புறம்
யார் என்ன சொன்னாலும் அப்படியே நம்பிவிடாத, நானே சொன்னாலும் அதை நம்பிடாத, சுயமா சிந்திக்க பாரு, ஓகேவா?
ஓ ஓ அப்படியா? அது நான் இப்படி தாங்க, யார் சொன்னாலும் அப்படியே நம்பிடுறேன். அதனால் சரி ஐயா, நீங்கள் சொன்ன மாதிரி இனிமேல் நான் சுயமாக சிந்திக்கிறேன், நானே யோசித்து முடிவெடுக்கிறேன். யார் சொன்னாலும் உடனே நம்ப மாட்டேன். ரொம்ப நன்றி நண்பா. இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் இந்நேரத்துக்கு பிரிஞ்சிருப்போம்ல. சந்தோஷமாக போகலாமா?
ஆ, இதுதான் என் தோழா.
ஆ, வாங்க போகலாம்.
ஆ.
இன்டி, இப்போ பண்ண போட நாடக பேர் என்ன தெரியுமா? Good touch bad touch.
ஆ, என்னது குட் டச் பேட் டச்சா? அப்படின்னா என்ன அகல்யா?
அது ஒன்றும் இல்லைடா இன்டி, ஸ்கூல்லலாம் குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச் சொல்லி தருவாங்கல்ல, அதுதான்டா.
ஓ அதுவா? எனக்கு இன்னும் சரியா புரியல, நான் அந்த கதையை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
சரிடா இன்டி, வா நம்ம போய் கதை பார்க்க போகலாம்.
தெரிஞ்சுக்கோ முழிச்சுக்கோ, சிறார் விழிப்புணர்வு பொம்பலாட்டம். கதை மற்றும் பாடல் இயக்கம் கவிஞர் அறிவுஜீவி என்னும் எமல்டா தாமஸ். நடிகர்கள் கண்ணகி நகர் வண்ணத்து பூச்சி கலைக்குழு. காட்சி ஒன்று. தந்தானே நானே தந்தானே நானே போடு தந்தானே தானே தன் தந்தானே தானே. டங்கு டக்கா ஏ ஜங்கு சிக்கா, டங்கு டக்கா ஏ ஜங்கு சிக்கா. இந்த கூத்தாடி கூவுறதை கேளுங்கோ, நானும் கோமாளி வேஷமிட்டு வந்தேங்கோ.
நான் கோமாளி வேஷம் போட்டு வரேங்கோ.
இந்த கூத்தாடி கூவுறதை கேளுங்கோ, நானும் கோமாளி வேஷமிட்டு வந்தேங்கோ.
இந்த கூத்தாடி கூவுறதை கேளுங்கோ, நான் கோமாளி வேஷம் போட்டு வாரேங்கோ.
ஏ டங்கு டக்கா ஏ டங்கு டக்கா ஏ ஜிங்கி சிக்கா ஏ ஜிங்கி சிக்கா.
தங்கு டக்கா ஏ ஜங்கு சக்கா ஏ ஜிங்கு சிக்கா ஏ ஜிங்கு சிக்கா. ஆணும் பொண்ணும் பார்க்க வேண்டாம் குழந்தைங்க நாங்க, அங்க இங்க தொட்டு பேச உரிமை.
ஆணும் பொண்ணும் பார்க்க வேண்டாம் குழந்தைங்க நாங்க, எங்களை அங்கு இங்கு தொட்டு பேச உரிமை இல்லைங்க. ஆணும் பெண்ணும் பார்க்க வேண்டாம் குழந்தைங்க நாங்க, எங்களை அங்கு இங்கு தொட்டு பேச உரிமை இல்லைங்க.
ஆணும் பொண்ணு பார்க்க வேண்டாம்.
ஏ டங்கு டக்கா ஏ ஜங்கு சிக்கா.
கோமா அண்ணே, கோமா அண்ணே, ஐயோ கோமாளி அண்ணே, என்ன இங்க கூத்தும் குமாலம் நடக்குது?
வாங்க மாயா, வாங்க மாயா. உங்களுக்கு ஹாயா சரியா இன்னைக்கு ஸ்கூலுக்கு போனீங்களா மாயா?
இல்லைண்ணே, லீவுண்ணே.
நான் அது ஸ்கூல் இன்னைக்கு லீவா?
இல்லைண்ணே, நான் லீவ் விட்டேன்.
ஓ அப்படி வரியா?
வனத்து பூச்சி கலைக்குழுவில இருந்து இன்னைக்கு உங்க ஸ்கூலுக்கு வந்து விழிப்புணர்வு பொம்பலாட்டம் நடத்துனாங்க.
ஆ, விழிப்புணர்வா? கிளாஸ்ல தூங்குற பசங்களாம் எழுப்பி விடுறது அதானே விழிப்புணர்வு.
ஜோக்கு நல்லா தான் இருக்கு, ஆனா சிரிப்பே வரல. சிறுவர்கள் உங்களை எப்படியெல்லாம் தவறா பயன்படுத்த பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி நடந்தா என்ன நடக்கும்னே புரியல. அதை பத்தி தான் இந்த கதையில நாங்க சொன்னோம் மாயா.
ஆ, இருங்க இருங்க, எங்க ஸ்கூல் பசங்க பேசி கொண்டு வராங்க, கேட்கலாம் வாங்க போலாம்.
சரி சரி. ஏ டங்கு டக்கா, ஏ டங்கு டக்கா, ஏ ஜங்கு சிக்கா, ஏ ஜங்கு சிக்கா.
எங்கு சக்கா ஏ ஜிங்கு சிக்கா.
காட்சி ரெண்டு. மாலை பள்ளி விட்டதும் பள்ளியில் நடைபெற்ற பொம்பலாட்டத்தை குறித்து காக்கா குமாரும் கொக்கு கோமதியும் பேசிக்கொண்டு வராங்க.
நல்லா கேட்டு நல்லா புரிஞ்சிச்சு.
டேய் காக்கா குமாரே, காக்கா குமாரே, இன்னைக்கு நம்ம ஸ்கூல்ல பொம்மை நாட்டம் வச்சாங்கல்ல, உனக்கு பிடிச்சதா?
ஏன் கேக்குற கொக்கு கோமதி, உனக்கு புரியலையா இல்ல தெரியலையா?
அது ஒன்றும் இல்லடா, எனக்கு புரிஞ்சுது, ஆனா புரியவே இல்லடா.
ஆபத்து வந்தா ஓட சொன்னாங்க, இல்ல கத்த சொன்னாங்க. நம்ம கவர்மெண்ட் ஒரு நம்பர் கொடுத்துருக்கே, அது எதுக்காம்பா?
ஓ, பத்து தொண்ணூத்தி எட்டா?
ஆமா ஆமா, ரொம்ப சரியா சொன்ன.
அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணதுக்கு முன்னாடி உன்னை யாராச்சும் பேட் டச் பண்ண வந்தாங்கன்னா நீ அங்கேருந்து குடுக்குன்னு ஓடணும். அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட ஃபோனை வாங்கி ஃபோன் பண்ணணும்.
அப்புறம் அங்க இங்க தொட்டு பேச அனுமதிக்க கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னா குட் டச் பேட் டச் தானே? டவுட்டா இருக்கு எனக்கு.
ரொம்ப கரெக்டாக சொன்னேன். ஆண் குழந்தையா இருந்தாலும் சரி, பெண் குழந்தையா இருந்தாலும் சரி, நம்ம ப்ரைவேட் பார்ட்டை தொடவே விடக்கூடாது. அப்படி மீறியும் தொட வந்தாங்கன்னா சத்தம் போட்டு கத்தணும்.
சத்தமா கத்தணும்.
எப்படி சத்தம் போட்டு கத்தணும்?
அது தெரிஞ்சவங்களா இருந்தா ஒண்ணும் இல்லைல்ல.
அடே லூசே, தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, நம்ம பிரைவேட் பார்ட்டை தொடவே விடக்கூடாது.
காட்சி மூணு. மாயா மாயா, ரொம்ப ஆயா கேட்டீங்களா எல்லாத்தையும்?
கோமாளி அண்ணன், எனக்கு நல்லா புரிஞ்சிடுச்சு. வாங்க நீங்களும் நானும் கும்மால் அடிக்கலாம்.
அதான் நீயே சொல்லிட்டியே, வா அடிக்கலாம். தனியாக வீட்டுக்குள்ள இருக்கும்போது கதவை பூட்டிக்கிட்டு இருந்துக்கோங்க. யாராவது கதவை வந்து தட்டும்போது யாருன்னு கேட்டுட்டு கதவை திறங்க. ஏ டங்கு டக்கா, ஏ ஜங்கு சிக்கா, ஏ டங்கு டக்கா, ஏ ஜங்கு சிக்கா.
டங்கு டக்கா, ஏ எங்கு சிக்கா, ஏ டங்கு டக்கா, ஏ ஜிங்கு சிக்கா,
தந்தானே தந்தானே போடு தந்தானே
நானே தன்னானே போடு.
நானே தந்தானே.
தந்தானே. என்ன குழந்தைகளே, உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கவனமாக இருக்கணும், சுயமாக சிந்தித்து சந்தோஷமாக இருங்க. என்னது, சுயமாக சிந்தித்து சந்தோஷமாக இருங்க. நான் அடுத்த ஊருக்கு போய் இந்த கலை நிகழ்ச்சியை நடத்தணும். Tata, bye bye.
இப்ப என்ன கதை பண்ண வராங்க அகல்யா?
அதுவாடா ஆண்டி, இப்போ பண்ண போற நாடகம் பேரு வெற்றிப்பாடா.
என்னது எட்டியா? நான் எப்பவுமே எட்டியா தானே அகல்யா இருக்கேன்.
டேய், அது வெட்டி இல்லடா, வெற்றிப்பா.
ஓ எட்டிகா, சரி என்ன கதை அது, என்ன கான்செப்ட்?
அதுவாடா, இதுல ஒரு பையன் இருக்கான். அந்த பையனுடைய அப்பா இறந்தக்கப்புறமா அவன் எப்படி விடாமுயற்சியா படிச்சு அவன் எப்படி வெற்றி பட்டான்றது தான் இந்த கதையில சொல்ல வராங்க.
ஓ அப்படியா, சரியா நான் ஆகலாம்.
ஆ சரிடா ஆண்டி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் என்ன பாருங்க, நம்ம இப்போ பண்ண வந்திருக்க பொம்பலாட்டம் பேர் என்னன்னா வெற்றிப்பா. கதை யார் எழுதினான்னு தெரியுமா? நம்ம ஜோதிஷ்டி. இப்போ அவங்க வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க. ஆனால் அவங்க நாலா நாலாவதுலேயே எழுதிட்டாங்க. அவங்க அரசு மேல்நிலைப்பள்ளி கண்ணகி நகரில் படிக்கிறாங்க. இப்போ நம்ம கண்ணகி நகர் ஜோதி வந்து இப்போ எழுதியிருக்காங்க. நாடக உதவி யாருன்னு தெரியுமா? Vannathupoochigal Thomas. இப்போ நாடகம் பண்ண போகிறது வந்து நம்ம கண்ணகி நகர் பசங்களே தான். வாங்க நாடகத்துக்குள்ளே போகலாம்.
காட்சி ஒன்று. ஒரு ஊரில் கண்ணகி ராமன் ஆகிய அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் வெற்றி என்ற ஒரே மகன் இருந்தான். அந்த ஊரில் பெரிய மளிகை கடை நடத்தும் வெற்றி வெற்றியின் வாழ்க்கை பற்றி தான் இந்த கதை.
வெற்றிப்பா வெற்றிப்பா இங்க வாயா, சீக்கிரம் வாடா.
அம்மா என்ன வேண்டுமா? அம்மா நீங்கள் இனிமேல் பண கஷ்டத்துலேயே இருக்கிறீங்க, நானும் வேலைக்கு போய் உழைக்கிறேம்மா.
ஏ வேணாண்டா, நீ நல்லா படிடா, எனக்கு அது போதும்டா.
ஆனால் அதுக்கு ரொம்ப நிறைய பணம் செலவாகுது இல்லையா? அதனால் நான் வேலைக்கே போகிறேன்.
அதனால என்ன வெற்றிப்பா பண்ண போறீங்க?
நானும் வேலைக்கு போய் பணம் சம்பாரித்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு உங்களையும் பார்த்துக்க போகிறேன். அப்படியே படிக்கவும் போகிறேன். நான்
வயசாகியும் படிக்கலாமாப்பா?
நான் அஞ்சாவது வரைக்கும் படிச்சிருக்கேன், அது போதும். உங்களது கஷ்டத்தை நானே தீர்த்துடுவேன். உங்களுக்கு தேவையான மாத்திரை மருந்து எல்லாத்தையும் வாங்கி தருவேன். போய் படி, அப்படியே படி, வேலைக்கு போய் படிக்கவும் செய்வேம்மா.
என் செல்லமே, நீயாவது என் கஷ்டத்தை தெரிஞ்சு புரிஞ்சுக்கினியே. உன் அப்பா இந்த கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சுக்கவே இல்லை.
அம்மா அம்மா அழுவாதம்மா அழுவாதம்மா, பேசினே இருந்தா நீ அழுவ, மாத்திரை போட்டு போய் தூங்கு.
சரி வெற்றிப்பா, நான் தூங்குறேன்.
காட்சி இரண்டு. மறுநாள் காலையில் வெற்றி வேலைக்கு கிளம்பிட்டான். திரும்பவும் இரவு வீட்டுக்கு வரும்போது அவன் அம்மா புலம்பிக் கொண்டே இருந்தாள்.
உன் அப்பா தான் குடிச்சிட்டு வந்து என்னை அடிப்பாரு. அதனால நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா உன்னை வச்சுக்கிட்டு. ரொம்ப என்னை கஷ்டப்படுத்துவாரு. ஆனா ஒரு நாள் அவரு என்னை என்னை இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்து அடிச்சிட்டு காசை எடுத்துட்டு போனாரு. போன வழியிலே மயக்கடிச்சு விழுந்துட்டாரு. நானும் உன்னை உன்னை சின்ன குழந்தையில இருக்கும் போது நான் கூட்டிட்டு போனேன். உன்னையும் கூட்டிட்டு போய் பார்த்தா தூக்குனேன். அப்ப அவன் அவரு இற இறந்து கடந்துட்டாரு. நான் என்ன பண்ணுவேன்?
அம்மா அழுவாதம்மா, எனக்கும் அழுகையா வருது.
சரி வெற்றிப்பா, நீ நீங்க நல்லா படிச்சு நாலு பேருக்கு நல்ல செய் நல்லது செய்யணும். உங்க சொந்த உழைப்பில் வளர முயற்சி செய்யணும், சரியா?
அம்மா எனக்கு ஒரு டவுட்டு, சரியா ஆன்சர் சொல்றீங்களா?
என்ன டவுட்டு?
என்ன என்னம்மா வெற்றிப்பா வெற்றிப்பா அப்படின்னு கூப்பிடுறீங்க?
அதுவாப்பா, அப்பா நம்மளை விட்டு போயிட்டாருல, அவரு ஞாபகமா உன்னை வெற்றிப்பா வெற்றிப்பான்னு கூப்பிடுறேன். அது மட்டுமா, எனக்கு எனக்கு நீ இருக்க, உனக்கு நான் இருக்கேன், நமக்கு வேற யாருமே இல்லைல்ல. அதனால உன்னை செல்லமா பார்த்துக்க நான் வெற்றிப்பான்னு கூப்பிடுறேன்.
சரி போய் தூங்குமா நீ.
சரி கண்ணு, க நாளைக்கு கடை வேலைக்கு போகணும்ல, சரி நீயே போய் தூங்குனா.
சரிம்மா, நம்ம நல்லா படிக்கணும், பண கஷ்டத்தெல்லாம் தீர்க்கணும், நம்ம அம்மாவை நம்ம நல்லா பார்த்துக்கணும், நானும் வேலை தொழில் கற்றுக்கின்னு கொள்ளணும். நம்ம நாளைக்கு வேலைக்கு போய் பார்ப்போம்.
காட்சி மூன்று. வெற்றி விடாமுயற்சியுடன் பத்து வருடத்து கழித்து தொழிலை கற்றுக்கொண்டதால் அவன் முதலாளி அவனுக்கு தனியாக கடை வைத்து கொடுத்தனர். அவனுடன் பக்கத்து ஊரில் கடை வைக்க ஏற்பாடுகள் செய்து திறப்பு விழாக்கு அம்மாவை அழைத்தான்.
அம்மா அம்மா, அன்னைக்கு நான் சொன்னல உங்களுக்கு ஒரு அதிசயமான விஷயம் செய்திருக்கிறேன்னு, இப்போ சொல்ல மாட்டேன், வாங்க போகலாம்.
எங்கடா எதுவுமே சொல்லாம சொன்ன கூட்டிட்டு போறேன்னு சொன்னேன்னா எனக்கு என்னடா தெரியும்?
எங்கள் முதலாளி நான் உண்மையாக திறமையா வேலை செய்ததற்காக எனக்கு ஒரு சொந்தமா கடை வைத்து உதவி இருக்கிறார்.
என்னது, உனக்கு சொந்த கடையா? அப்ப நீ முதலாளியா? இதையெல்லாம் பார்க்க அந்த மனுஷனுக்கு தான் கொடுத்து வைக்கல.
மாமா அழாதீங்கம்மா. கடை திறப்பு விழா இன்னைக்கு. இன்னைக்கு நீங்க தான் கடையை திறக்க போறது.
வெற்றிப்பா, அம்மாவால எழுந்துக்க முடியாது, உனக்கு தெரியும்ல.
அம்மா, உங்களுக்கு நான் ஒரு சேர் வாங்கிட்டு வந்திருக்கேன், நீங்கள் அதில் உக்காந்து வரலாம். கடை பேர் என்னான்னு உங்களுக்கு அங்கே வந்தோடனே தான் தெரியும் பழுகு.
என்ன வெற்றிப்பா சொல்ற? அம்மா மேல இம்புட்டு பாசமா? கண்ணே, கடைக்கு என்ன பேர் வச்சிருக்க சொல்லலாம்.
அம்மா அங்கே வந்து பார்த்துக்கலாம், வாங்கம்மா போகலாம் திறப்பு விழாக்கு. அப்போ பாருங்க, சரியா தெரியும் என் முதலாளிக்கு. எனக்கே கடை பேர் சொல்ல எனக்கே சர்ப்ரைஸா, அப்போ உங்களுக்கும் அது சர்ப்ரைஸ் தானே?
என்னடா நீ மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்க? சரி வா போலாம்.
காட்சி நான்கு. கடை திறப்பு விழாவுக்கு அனைவரும் வந்தாச்சு. அவன் அம்மாவும் காத்திருந்தாள்.
அம்மா, இவர் தான் எங்கள் முதலாளி.
அண்ணே, எத்தனை உறவு இருந்தாலும் உங்களை வழிகாட்டுதல்ல என் பிள்ளைய இம்புட்டு உசத்தி விட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டு இருக்கேன் போல.
வெற்றி, இனிமேல் நீ தான் முதலாளி. இனிமேல் கடையை நீ தான் பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் நீ இனிமேல் கடையில பார்த்து ப பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து கடையை பார்த்துக்கணும்.
சார், எங்கள் அம்மாவுக்கு தான் நான் ரகசியமாக வச்சிருக்கேன். எனக்கு என்ன தெரியலையே, எனக்கு என்ன ரகசியம்?
இப்போ கடை திறக்க போகிறோம், அப்போ பா பாரு.
கத்திரிக்கோல் ரிப்பன் எல்லாம் கட் பண்ணலாமா? வாங்க போலாம்.
கடை பேர் என்னன்னு தெரியுமா?
தெரியலையா அண்ணே? கொஞ்சம் சொல்லுங்களா.
கடை பேர் வந்து கண்ணகி மல்லிகை கடை.
ஓ அப்படியா?
வெற்றி வெற்றி, உனக்கு ஒரு ரகசியம் வச்சிருக்கேன்ல, இனிமேல் கடையை நீ பார்த்துக்க மாட்ட, உங்க அம்மா தான் பார்த்துப்பாங்க. இனிமேல் நீ பள்ளிக்கூடத்துக்கு போய் படிக்கணும்.
இது வ என்ன சார் சொல்கிறீங்க? நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும். ஐயோ, எனக்கு காலும் வரல கையும் வரல.
நான் என்ன சொல்றதுன்னே தெரியலங்க அண்ணே. இவ்வளோ உதவி பண்றீங்களே, நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. ரொம்ப நன்றிண்ணே. இதுக்குமா
வெற்றி எனக்கு தம்பி மாரி. ஒரு ஒரு குழந்தைகளும் கல்வி, ஒரு ஒரு குழந்தைக்கும் கல்வி முக்கியம். அதனால தான் எல்லா குழந்தைகளுக்கும் இனிமேல் வெற்றி படித்து ஒரு கலெக்டர் ஆகி இனிமேல் எல்லா குழந்தைகளுக்கும் இலவச கல்வி தரணும்.
இது வரைக்கும் எங்கள் அம்மா சொல்லி நான் எதையும் மறுத்ததே இல்லை. இப்போவும் அப்படியே எங்கள் அம்மா சொன்ன மாரி நான் படிக்க போகிறேன்.
ஹாய் மக்களே, இவ்வளோ நேரம் கைப்பாவை பொம்மை முகத்தை தானே பார்த்தீங்க. ஆனா எங்களோட உண்மையான முகத்தை பார்க்கலல, வாங்க பார்க்கலாம்.
என் பேர் வந்து கார்த்திகேயன். நான் பண்ண பப்பட் பேர். என் பேர் வந்து பிரவீன்குமார். நான் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பேர் வந்து இட்டி. நான் வந்து அகல்யாவோட ஃப்ரெண்டு.
என் பேர் வந்து அகல்யா. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், கண்ணகி நகர்.
என்னோட பொம்மை பேர் வந்து அஹ், கண்ணகி. நான் அஹ், நான் வந்து ஜோதிஷ்டி. நான் வந்து எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
நான் தான் உங்கள் வணங்காமுடி. என் பேர் சஞ்சனா. நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன்.
நான் பண்ண பொம்மை பேர் வந்து நரி. என் பேர் வந்து ஏஞ்சல். நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், கண்ணகி நகர்.
என் பேர் வந்து ஷேக்கு. நான் பண்ண பப்பட் பேர் வந்து வெற்றிப்பா. நான் வந்து எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், அரசு மேல்நிலைப்பள்ளி, கண்ணகி நகர்.
இந்த கைப்பாவை நிகழ்ச்சியை பார்த்த அனைவர்களுக்கும்
நன்றி, வணக்கம்.